தன் மீதான பாலியல் குற்றச்சாட்டுகளை மறுப்பதாக மலையாள நடிகர் ஜெயசூர்யா சமூக வலைதளங்களில் பதிவிட்டிருக்கிறார். அதனை முக்கிய செய்தியாக பார்க்கிறோம். பாலியல் குற்றச்சாட்டிற்குள்ளான நடிகர்களில் அவரும் ஒருவராக இருந்த நிலையில் தற்பொழுது சமூக வலைதளத்தில் இது சார்ந்த விளக்கத்தை கொடுத்திருக்கிறார். கூடுதல் விவரங்களை நம்முடைய சிறப்பு செய்தியாளர் முகிலனிடம் கேட்கலாம். முகிலன், என்ன விளக்கத்தை அவர் கொடுத்திருக்கிறார்? எந்த அடிப்படையில் மறுப்பதாக அவர் கூறுகிறார்?
அபிநயா, பாலியல் குற்றச்சாட்டுக்கு உள்ளான மற்றொரு நடிகர் ஜெயசூர்யா தற்போது அவர் இந்த குற்றச்சாட்டுகளை முற்றிலுமாக மறுத்திருக்கிறார். இன்று அதாவது குற்றச்சாட்டு அவர் மேல் சுமத்தப்பட்டது. அதைத் தொடர்ந்து 2 எஃப்ஐஆர்கள், 2 வழக்குகளும் அவர் மேல் பதியப்பட்டது. அதைத் தொடர்ந்து தற்போது அவர் தனது விளக்கத்தை அளித்திருக்கிறார். அதில் தன் மீதான இரண்டுமே ஒரு பொய் குற்றச்சாட்டு என்று தற்போது தெரிவித்திருக்கிறார். அதே போல தற்போது அவர் அமெரிக்காவில் இருப்பதாகவும் விரைவில் நாடு திரும்ப இருப்பதாகவும் அது இந்த புகார்களை சந்திப்பதற்கு தான் சட்டப்பூர்வமாக தயாராக இருப்பதாகவும் தெரிவித்திருக்கிறார். அதே போல தன்னை நிரபராதி என்று நிரூபிப்பதற்கான தனது சட்ட போராட்டம் தொடரும் என்றும் ஜெயசூர்யா தற்போது தெரிவித்திருக்கிறார். ஏற்கனவே நடிகர் முகேஷும் இதே அவர் மேலும் 2 புகார்கள் இருக்கின்றன. 2 எஃப்ஐஆர் அவர் மேல் பதியப்பட்டிருக்கிறது. அவரும் தான் இந்த சட்ட ரீதியாக இதை சந்திப்பதாக அறிவித்திருந்தார். தற்போது ஜெயசூர்யா இவர்கள் இருவருமே மிக முக்கியமான மலையாளத்தில் மிக முக்கியமான நடிகர்கள். தற்போது ஜெயசூர்யாவும் இந்த குற்றச்சாட்டு தன் மீது வைத்திருக்கக்கூடிய குற்றச்சாட்டை மறுத்து தான் இதை சட்ட ரீதியாக சந்திக்க இருப்பதாகவும் தெரிவித்திருக்கிறார் அபிநயா. மிக முக்கியமாக இந்த சிறப்பு புலனாய்வு குழுதான் இந்த பாலியல் ரீதியில் தொடர்பான இந்த குற்றச்சாட்டு புகார்களை விசாரித்து வருகிறது. இனி இந்த இவர்களை இந்த சிறப்பு புலனாய்வு குழுவானது நேரில் அழைத்து விசாரிக்குமா என்றும் தற்போது எதிர்பார்க்கப்படுகிறது. அபிநயா,
விரிவான விவரங்களுக்கு நன்றி முகிலன்.